Thank you.
Thank you.
முன்னர் ஹனாசிங்கர் அவர்கள் இருந்து இப்பொழுது அவர்கள் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது வந்திருப்பவர் அன்றே மார்க் அன்றே பிரான்ச், கனேடிய நாட்டைச் சேர்ந்தவர். இருபது இருபத்தஞ்சி வருஷமாக ஐக்கிய நாடுகளிலே வேலை செய்கின்றார். அவர் முக்கியமாக இந்த சமாதானம் சம்பந்தமான விடயங்களிலே அஹ், பல நாடுகளிலே வேலை செய்திருக்கின்றார். ஆகவே நாட்டினுடைய அஹ், இனங்களிடையே ஒரு சுமூகமான உறவுகளை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்றது சம்பந்தமாக கேட்டார். அதற்கு நான் பதில் சொல்லும்போது, ஆஹ், ஒருவருடைய இது முந்தைய அமிர்தலிங்கம் சொன்னதை தான் நான் சொன்னேன். ஒருவரை ஒரு கிணத்தின் அடியில் வச்சுக்கொண்டு அதுக்கு வெளியில் மேலே ஒருத்தர் இருந்து கொண்டு க- ரெண்டு பேரும் கையை அஹ், இவருக்கு கையை நீட்டி சுகம் வியா- விசாரிக்கிறதுல பே- ஒரு பிரச்சனை, அதில் வேலை இல்லை. அஹ், அந்த மாதிரி தான் இருக்குது. அஹ், இராணுவத்தை கொண்டு வந்து வட மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் வச்சுக்கொண்டு இவ்வளவு தொகையான வா இராணுவத்தினரை எங்களுக்கு எந்த விதமான அரசியல் ரீதியான அதிகாரங்களையும் தராமல் ஆஹ், நாங்கள் சமாதானமாக பேசிக்கொள்ள வேண்டும், ந நல்லிணக்கம் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பது ஒரு பிழையான விடயம். அது ஒரு நாளும் நடைபெறாது என்று கூறினேன்.